வணக்கம், இது Ratnam kitchen entertainment and vlog. நான் உங்கள் கரண். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சொன்னால் எங்களோட தோட்டத்தில் விளைஞ்ச வெங்காயத்தாள் அதுவும் முருங்கைக்காயும் வச்சு ஒரு இறுக்கமான ஒரு குழம்பு செய்ய போகிறேன். வாங்கோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல் வந்து நான் அந்த வெங்காயத்தாள் பூ எல்லாத்தையும் கிள்ளி போட்டு முருங்கைக்காயையும் ரெண்டாக வெட்டிட்டு என்னென்ன செய்கிறேன்னு சொல்லி நான் செய்யும்போது காமிக்கிறேன். வாங்கோ வீடியோக்குள்ள போவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வெங்காய வெங்காயத்தாளை, இது வெங்காய பூவா வெங்காயத்தாளை அதை இந்த மாதிரி சின்ன சின்ன வெட்டி எடுத்துட்டேன். அதே மாதிரி வந்து பாருங்கள், முருங்கைக்காயை வந்து நான் ரெண்டாக பிளந்துட்டேன். அதே மாதிரி பக்கத்தில் வந்து ஒரு பாதி வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு மூன்று பூண்டு சின்ன சின்ன வெடிச்சிருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய். வாங்கோ இப்போ ஒவ்வொன்றும் செய்ய செய்ய காமிக்கிறேன் எப்படி செய்கிறான்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அடுப்பில் சட்டியை வச்சுட்டேன். சட்டி நல்லா சூடு எரிச்சு அதில் வந்து பெரிய கரண்டியால் ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய், சாப்பாட்டு எண்ணெய், எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்லையா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு அரைக்கரண்டி, சின்ன கரண்டியாக அரைக்கரண்டி பெருஞ்சீரகம், அது ஒரு காக்கரண்டி வெந்தயம். சரியா? இப்போ வந்து உடனடியாக வந்து பாருங்கள், வெட்டி வச்ச பாதி வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, மிளகாய் எல்லாத்தையும் ஒரேடியாக போட்டுருவோம். சரியா? இப்போ ஒரேடியாக போட்டு இதை வந்து லேசாக கிளறி விட்டுட்டு இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் லேசாக இந்த மாதிரி எல்லாம் எண்ணெயோட சேர்ற மாதிரி கிளறி போட்டு இப்போ வந்து முருங்கைக்காயை உடனே போட்டுருவோம். ஏன்னா முருங்கைக்காய் வந்து அந்த வெங்காயத்தோட சேர்ந்து வெந்து வரணும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ முருங்கைக்காயை போட்டுட்டு ஒரு மிதமான சூட்டில் வந்து இப்போ எல்லாம் சேர்ற மாதிரி இதை கிளறுவோம். ஒரு மிதமான சூட்டில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கிளறி போட்டு நான் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி விட போகிறேன். மூடி போட்டு மறுபடியும் கிளறி போட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம், அப்போ நாலு நிமிஷம் கிளறதுக்கு அரை நிமிஷம் அரை நிமிஷம், மொத்தம் அஞ்சு நிமிஷம் இந்த முருங்கைக்காய் வந்து ஓரளவு வெந்து வரணும். ஏன்னு சொன்னால் வெங்காயத்தாள் வந்து போட்டோடனே வதங்கிடும். சரியா? இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சின்ன கரண்டியால் ஒரு அரை கரண்டி பெரிய உப்பு, கல் உப்பு போடுறேன். தேவையான சொன்னால் அப்புறம் பார்த்து போடுவோம். ஏன்னா உப்பு அதிகமாக போட்டுட்டு பிறகு புறக்கலாதானே. நான் அது குழம்பை கொஞ்சம் இறுக்கமாக வைக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி கிளறி போட்டு நான் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ திறந்துட்டு ஒரு முப்பது செகண்ட் இதை வந்து விடாமல் கிளறுங்கோ. அப்போ தான் அந்த வெங்காயம் எல்லாம் கறின மாதிரி இருக்குதானே அதெல்லாம் மேலே வரும். அப்புறம் வந்து முருங்கைக்காயோட சேர்ந்து வரைக்கும் நல்லா இருக்கும். சரியா? இந்த மாதிரி ஒரு முப்பது செகண்ட் விடாமல் கிளறி கொண்டே இருக்கணும். இப்போ இப்படி கிளறி போட்டு நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி விட போகிறேன் மிதமான சூட்டில். பார்த்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி விட்டேன் நான். இப்போ பாருங்க, எல்லாம் முருங்கைக்காய் வந்து இப்போ வந்து ஒரு எண்பது வீதம் வெந்துருச்சு. சரியா? இப்போ வந்து நான் வந்து பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி தூள் போடுறேன். சின்ன கரண்டியால் ஒரு காக்கரண்டி மஞ்சள் தூள், ஒரு காக்கரண்டி மஞ்சள் தூள். சரியா? அதை ரெண்டையும் போட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் இப்படி சேர்ற மாதிரி கிளறுவோம். மிதமான சூட்டுன்ற சூடுன்றதுனால வந்து பாருங்க, கருகாமல் அப்படியே இந்த தூள் வக்கி அடங்குறதுக்காக தான் இப்படி செய்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் தூள் வந்து எல்லாம் வந்து இந்த முருங்கைக்காயோட வந்து பிரண்டு நல்லா வந்துருச்சு. இப்போ தான் வெங்காயத்தாள் போட போகிறோம். வெங்காயத்தாள் ஒரு கொஞ்ச நேரம் தான், வெங்காயத்தாளுக்கு ரெண்டு நிமிஷம் காணும். அதால் வந்து இப்போ வெங்காயத்தாளை போடுவோம். சரியா? போட்டுட்டு கிளறி விடுவோம். இதுவும் அப்படித்தான் ஒரு முப்பது செகண்ட் எல்லாம் சேர்ற மாதிரி கிளறணும். சரியா? அப்போ இந்த மாதிரி கிளறி போட்டு நீங்கள் செய்து பாருங்க, அதுக்கு பிறகு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்கும். பாருங்க, இப்போ எப்படி இந்த மாதிரி சேர்த்து எல்லாம் கிளறிட்டேன்லோ. சரியா? கிளறி போட்டு இந்த வெங்காயத்தாள் வந்து கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு ஒரு நிமிஷம் மூடி விடுவோமா. ஒரு நிமிஷம் மூடி போட்டு பிறகு வந்து பால் விட சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு நிமிஷம் ஆச்சு. நான் ஒரு நிமிஷம் மூடினதுக்கு காரணம் வந்து இந்த வெங்காயத்தாளோட அந்த பச்சை வாடை போகணுன்றதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த பதம் அருமையாக இருக்கும். இப்போ வந்து பால் விட போகிறேன். தேங்காய் பாலும் விடலாம். இது வந்து பசும்பால். சரியா? நான் வந்து இந்த இந்த கப்பால் ஒரு கப் விட்டுருந்தா இது கப்பால் ஒரு கப்பு தண்ணியும் விட போகிறோம். விட்டுட்டு அப்படியே மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான சூட்டில் விட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட வந்து ஒரு கப் தண்ணி, அவ்வளவுதான். கடைசியாக வந்து நான் ஒரு பாதி தேசிக்காய் தான் விட போகிறோம். புளி விடையில் தேசிக்காய் விடுவோம், லெமன். இப்போ இந்த மாதிரி கிளறி போட்டு இப்போ கொஞ்சம் அடுப்பை கூட்டி விட்டுட்டு, சரியா, அடுப்பை கூட்டி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விடுவோம். அப்படியே மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு நிமிஷம் ஆச்சு. பாருங்க, எல்லாம் சேர்ந்துருச்சு. அப்போ தண்ணியும் பாலும் முட்டதுனால வந்து பாருங்க இப்போ அளவாக இருக்கும், இந்த இறுக்கமான ஒரு பதமாக இருக்கும். இப்போ அடுப்பை நிப்பாட்டி போட்டு நான் என்ன செய்ய போகிறேன்னா ஒரு சின்ன கரண்டியில் ஒரு அரை கரண்டி கரம் மசாலா அதை போட்டுட்டு அது ஒருக்கா எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுவோம். இப்போ நான் அடுப்பை நிப்பாட்டிட்டேன். அது கரண்ட் அடுப்புன்றதுனால அது சூடாக இருக்குது. சரியா? நான் எடுத்துருவோம். ஏன்னு சொன்னால் அப்புறம் இதுக்கு மேலே இறுக்கமாயிரும். அப்போ அதை எடுத்துருவோம். இதில் வந்து என்ன செய்யணும்னா, நான் ஒரு பாதி தேசிக்காய், சரியா, பாதி தேசிக்காய் புழிஞ்சு விடுவோம். விட்டுட்டு கிளறி போட்டு எடுத்தால் அருமையான முருங்கைக்காயும் வெங்காயத்தாளும் போட்ட குழம்பு நல்ல இறுக்கமாக பதமாக இருக்கும். இதோட இன்றைக்கு வெள்ளிக்கிழமைன்றதுனால வந்து பருப்பு மற்றது பீட்ரூட் வர எல்லாம் சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். இதுக்கு வந்து குழம்பு அதிகமாக இல்லை, இறுக்கமாகவே இருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட. வாங்க ஒரு கிண்ணத்தில் எடுத்து போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அருமையான எங்களோட தோட்டத்து வெங்காயத்தாள் போட்டு முருங்கைக்காய் குழம்பு இறுக்கமாக வச்சுருக்கிறேன். பஸ்மதி சோறு, அதனால் நல்லா இருக்கும். இதோட வந்து பருப்பும் பீட்ரூட் வரையும் பீட்ரூட் இலையோட வரை எல்லாம் சேர்த்து சாப்பிட போகிறோம். அருமையாக இருக்கும். நீங்கள் செய்து பாருங்க. இப்படி ஒரு தடவை உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.